பாரத பிரதமர் உலகின் ஒட்டுமொத்த ஒரு நாயகன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த எங்களது தமிழ் சொந்தங்களில் ஒருவராக இருக்கின்ற மேதகு மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஆளுநராக இருந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை இந்திய குடியரசு துணைத் தலைவராக போட்டியிடுவதற்கு தேர்வு செய்தமைக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சிக்கும் தலைமைக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அறிவித்த உடனேயே நான் இருந்து எங்களது தமிழக பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களும், மதிப்புக்குரிய மேதகு முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை அவர்களும், முன்னாள் மத்திய இணையமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மொடக்குறிச்சி சரஸ்வதி அம்மா அவர்களும், அகில இந்திய மகளிருடைய தலைவி மதிப்புக்குரிய திருமதி வானதி சீனிவாசன் அவர்களும், எங்களது ஸ்போக்ஸ் பர்சன் திரு திருப்பதி நாராயணன் அவர்களும், கனக சபாபதி அவர்களும், அண்ணன் மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேலஞ்சர் துரை உட்பட தண்டபாணி மற்றும் முத்துசாமி உள்பட திருச்சி செல்லத்துறையிலிருந்து ஏராளமான பேர் தமிழகத்திலிருந்து வந்து நேற்று இரவு அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்தோம். இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக தென்னிந்தியாவிற்கு, குறிப்பாக அதில் தமிழகம், புதுச்சேரி மாநிலங்களை சேர்ந்த உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிற மாமனிதர்களாக நமது அகில இந்திய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்களும், மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவர்களும், மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் மீண்டும் எங்களது மனமார்ந்த நன்றியினை நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, பாரத பிரதமர் எங்கு சென்றாலும் சரி, உலக நாடுகள் எங்கு சென்றாலும் திருக்குறளின் பெருமையும் திருவள்ளுவரின் பெருமையும் சொல்வதில் அவர் தவறியதே இல்லை. அயோத்திக்கு போனாலும் சரி, ஐநா சபைக்கு போனாலும் சரி, எல்லா இடங்களிலும் தமிழனுக்கும் தமிழன் பெருமையும் அவர் நிலைநாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் வரும்போதெல்லாம் தமிழ் பண்பாடு கலாச்சார உடை அணிந்தே வருகிறார். சமீபத்தில் கடந்த இருபத்தாறாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழன் உலகெங்கும் படையெடுத்து வென்ற மாபெரும் தமிழன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விழா எடுத்தது நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். அந்த வகையில் இன்றைக்கும் தமிழுக்கும் தமிழனுக்கும் உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கின்ற வகையில் இன்றைக்கு மாண்புமிகு நமது இந்திய குடியரசு துணைத் தலைவராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை தேர்வு செய்தது எங்களுக்கெல்லாம் பெருமை அளிக்கிறது.
ஆக இந்த நேரத்தில் நான் தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலங்களை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், இது நமக்கு கிடைத்த ஒரு அரிய சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தில் கட்சி பாகுபாடின்றி, மனமாச்சரியமின்றி, எந்த பேதமின்றி அனைவரும் ஒட்டுமொத்தமாக ஆதரிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் எங்களது தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்வதோடு, ஒரு தமிழன் என்ற முறையிலும் நான் இந்த எங்களுடைய வேண்டுகோளை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நேற்றைய தினம் நமது தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களிடமும் நான் ஒரு கடிதம் மூலமாக என்னுடைய வேண்டுகோளையும் நான் வைத்திருக்கிறேன். நிச்சயமாக அவர்கள் அந்த வேண்டுகோளை ஏற்று நிச்சயமாக தமிழன் என்கின்ற முறையில், தமிழ் சொந்தம் என்கின்ற முறையில் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஒட்டுமொத்த ஆதரவையும் மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இந்த விவகாரத்துல வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று தமிழக முதல்வரை தொலைபேசியில் அழைத்து பேசியிருக்கிறாரு. ஆனா அவர் ஒன்றும் சாதகமான பதிலை தெரிவிக்காமல் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே இன்று நாடாளுமன்ற வளாகம் வந்து எதிர்கட்சி இந்தியா கூட்டணியுடைய கூட்டணி தலைவர்களுடைய மீட்டிங் நடக்குது. அதுல வந்து துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட தேர்வு செய்ததாகவும் பேசப்படுது. இதை பத்தி நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எங்களை பொறுத்த மட்டும் இந்திய கூட்டணியை பற்றி நாங்கள் வந்து கருத்து தெரிவிக்க முடியாது. ஏன்னா அவங்க எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நாங்கள் தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களை ஒரு தமிழன் என்கின்ற முறையில் இதற்கு நமக்கு கிடைத்திட்ட ஒரு அரிய சந்தர்ப்பம், ஒரு தமிழனாக தமிழ் சொந்தமாக நாம் இதை பார்க்க வேண்டும் என்பதுதான். நாங்கள் தமிழக முதலமைச்சருக்கு தான் எங்களுடைய வேண்டுகோளை வைத்திருக்கிறோம். அவர் அந்த கூட்டணியிலே முக்கிய அங்கமாக இருக்கிறார். அவர் நினைத்தால் நிச்சயமாக போட்டியின்றி தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு தமிழக முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் நினைத்தால் நிச்சயமாக அது நடக்கும்.
இது தொடர்பாக தமிழக தலைவர்கள், பாஜக தலைவர்கள் முதல்வரை நேரில் சந்தித்து எதுவும் பேச இருக்கீங்களா?
அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பாக நாங்கள் நேரில் சென்று சந்திப்போம்.
திமுக தரப்பில் வந்து மக்களை திசை திருப்பதற்காகவே இது போன்று சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க.
இது எந்த வகையில் திசை திருப்புகின்ற நோக்கமாக இருக்க முடியும்? இது ஒரு துணைத் தலைவருக்கான தேர்தல். இந்த தேர்தலில் ஒரு வேட்பாளரை அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் வேணால் மறைமுகமாக அதை நினைக்கலாம். ஆக மாண்புமிகு திரு சி பி ராதாகிருஷ்ணன் நியமித்ததால் ஒரு நல்லவர் மாநில கவர்னராக ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நல்ல முறையில் நேர்மையான முறையில் பணியாற்றியவர், தூய்மையானவர், லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு ஒரு நல்ல மனிதர், மாமனிதர், நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறார். பொது வாழ்க்கையில் மிக சிறந்த பணியை அவர் மேற்கொண்டிருக்கிறார். ஆக இத்தகைய நல்லவருக்கு ஈக்குவலாக அவர்கள் வேறு வேட்பாளரை தேர்ந்தெடுக்க முடியாதோ என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் திசை திருப்பு நோக்கமாக சொல்கிறார்.
தமிழ்நாட்டுல அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிற அதை கருத்துல கொண்டுதான் சிபி தமிழ் தமிழ்நாட்டிலிருந்து சிபி ராதாகிருஷ்ணனை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டதற்கு ஒரு கருத்து பரவலாக பேச.
அதாவது தமிழ்நாட்டிலிருந்து டாக்டர் தமிழிசை அவர்களை முதல்ல கவர்னராக ஆந்திர மாநிலம் போன்ற மாநிலங்களுக்கு கவர்னராக, பாண்டி புதுச்சேரி மாநிலத்தில் கவர்னராக நியமித்தார்கள். அப்போ அதில் எதுவும் நோக்கம் இருக்கிறதா? ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து எம்பிக்கள் எதுவும் பெருசாக இருக்கிறார்களா என்று சொன்னாலும் அதிலும் இல்லை. தேர்தலுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பெண்மணி அகில இந்திய தலைவியாக, மகளிரணி தலைவியாக, அகில இந்திய தலைவியாக திருமதி வானதி சீனிவாசனை நியமித்திருந்தார்கள். அதற்கும் இதற்கும் எந்த விதமான இது. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்க வேண்டும். தேர்தல் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகிற தேர்தல், அதற்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்க வாய்ப்பில்லை.
இப்போ ரெண்டு பேரு இல கணேசன் வந்து காலமாயிட்டார், வருத்தமான ஒரு செய்தி. அவரும் வந்து கவர்னராக இருந்தாரு. இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் வந்து குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறாரு. தமிழ்நாட்டை சேர்ந்த இரண்டு பேர் இடங்கள் வந்து இப்ப காலியா இருக்கு கவர்னர் பதவிக்கான அந்த இதுல. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இரண்டு பேர் கவர்னராக நியமிக்கப்படணும் அப்படின்னு மாநில பாஜக தலைவராக நீங்க நினைக்கிறீங்களா? இது சம்பந்தமாக தேசிய தலைவர்கள் ஏதாவது சந்திச்சு பேசுறதுக்கோ அவர்களிடம் கோரிக்கை வைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கா? அந்த இரண்டு இடங்களையும் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா?
அதாவது இந்த முடிவு எல்லாமே அகில இந்திய தலைமை எடுக்கிற முடிவு. அகில இந்திய தலைமை தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் எவ்வளவு பாசமாக இருக்கிறார்கள், எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருக்கிறார் என்பதை எடுத்துக்காட்டுகின்றது தான் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவருடைய இந்த தேர்வு. அதற்கு முன்னாலே முன்னாள் மத்திய இணையமைச்சராக அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார்கள். பிறகு பல்வேறு பொறுப்புகளில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இப்பொழுது கூட டாக்டர் திரு டாக்டர் எல் முருகன் மத்திய இணையமைச்சராக இருக்கிறாங்க. எல்லாமே அகில இந்திய தலைமை எடுக்கிற முடிவு எதுவோ அது தமிழகத்திற்கு நன்மையான முடிவாக இருக்கும். அவர்கள் எது அறிவித்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்.
இல்ல, மாநில ஆசிய மாநில தலைவரா நீங்க வந்து
சார், இப்ப இப்ப தமிழ்நாட்டுல நிறைய தலைவர்கள் இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியில வந்துட்டு நிறைய அஹ், தகுதியானவங்க, இவர் அவரோட தகுதியானவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அவங்களெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு இவரை மட்டும் தனியா குறிப்பிட்டு வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க?
இல்லை இந்த இல்லை இந்த கேள்வி நீங்கள் பொருத்தமான கேள்வி எனக்கு தெரியல.
வேற யாருக்கும் அந்த தகுதி இல்லையா? இல்ல இல்ல நான் என்ன கே
அதாவது ஒவ்வொருத்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தகுதி இருக்கும். அதனால் இவரை விட அவர் தகுதி, அவரை விட இவர் தகுதி என்று நீங்கள் கேட்குறது வந்து சரியான கேள்வியாக இல்லை.
இருக்கு. இல்ல இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்,
இல்லை, நீ அப்படி கேட்கக்கூடாது தயவுசெய்து. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து
இல்ல இல்ல மத்தவங்களுக்கு மத்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க கூடாதா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இல்லை இல்லை ஒவ்வொருத்தருடைய தகுதியும் திறமையும் எப்போ வெளிப்படும்னா, ஒரு மனிதனுக்கு அந்த பொறுப்பை கொடுத்த பிறகு அந்த செயல்பாடுகள் இருந்து தான் அந்த தகுதியும் திறமையும் வெளிப்படும்.
அதுதான் சார், அவங்களுக்கு இல்ல இல்ல அவருக்கு ஒரு ப- ஒரு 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 பதவி கொடுத்துருக்காங்க, திரும்பவும் ஒரு கவர்னர் பதவி கொடுத்துருக்காங்க.
அது தெரியாமல் நீங்கள் தயவுசெய்து அப்படி இனிமேல் இல்லை இல்லை இனிமேல் இல்லை இல்லை நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸு, இனிமேல் இந்த மாதிரி கேள்வியை வேறு யார்கிட்டையும் கேட்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா அது சரியாக இது ப்ரெஸ் என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம்.
இல்ல இல்ல அதுக்காக இல்ல, மத்தவங்களுக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கலாமேங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இல்லை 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 அதாவது என்னென்னா,
வேற ஆட்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படிங்கிறது தான்.
இல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே, நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இனிமேல் இந்த மாதிரி கேள்விகளை வேறு கட்சியானாலும் வேறு தலைவர்கிட்டையும் கேட்காதீங்க, அது நல்ல கேள்வி இல்லை.
எதிர்கட்சிகள் வேட்பாளரை அறிவிச்சுட்டாங்கன்னா தமிழக முதலமைச்சரை சந்திக்கும் முயற்சியை நீங்க மேற்கொள்வீங்களா?
ம்
எப்படி எடுத்துக்கிடுவீங்க?
இல்லை, அவங்க அறிவித்தா அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க பொறுத்து அவங்கள சந்திப்போம். அவங்க நடுநிலை நடுநிலைமை வைப்போம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் நேரடியாக போய் சந்திப்போம். அவங்க இண்டி கூட்டணியில் வந்து இல்லை நாங்கள் வேட்பாளர் அறிவிச்சிட்ட பிறகு அவங்க சேர்ந்து தான் அறிவிக்கிறாங்க இல்லையா? அவங்க சேர்ந்து தான் அறிவிக்கிறாங்க. சேர்ந்து அறிவிக்கும்போது இனிமேல் அது பிறகு கேட்குறதுக்கு நியாயம் இருக்கான்னு தெரியல எனக்கு. அவங்க நடுநிலைமை வைப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நிச்சயமாக நாங்கள் வந்து முதலமைச்சர் நேரில் போய் நாங்கள் எல்லாருமே நேரில் போய் சந்திப்போம்.
இந்தியா கூட்டணி சார்பிலையும் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் நிறுத்தப்படலாம் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. நேற்றுக்கு விவாதிச்சிருக்கிறாங்க. ஒரு கோயம்புத்தூரை சார்ந்த ஒரு சயின்டிஸ்ட், அவருடைய பேர் நேற்றுக்கு இந்தியா கூட்டணி கூட்டத்துல மாநில வந்து விவாதிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒருவேளை அவர் வந்து அறிவிக்கப்படலாம்.
நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான நோக்கமாக இருக்கும்னு. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான நோக்கமாக இருக்கும் அவங்க அப்படி அறிவிச்சா.
சார், பாஜக திமுகவை ஒப்பிடும்போது தமிழகத்துல வந்து பூத் லெவல்ல பாஜக, அதிமுக திமுக ஒப்பிடும்போது தமிழகத்துல பூத் லெவல்ல பாஜக பலவீனமா இருக்கு. இந்த நிலையில தான் வந்து நெல்லையில வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி பூத் கமிட்டி மாநாடு நடத்தப்படுது. இதை வந்து எப்படி சார்
அதாவது பூத் கமிட்டி என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சி பலவீனமாக இருந்ததே கிடையாது. கடந்த பாராளுமன்ற தேர்தலை பார்த்தீங்கன்னாக்கி நிறைய இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. நாங்கள் பூத் பலவீனமாக இருந்திருந்தால் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்க மாட்டோம். எங்களுடைய கட்டமைப்பை மேலும் பலப்படுத்துகிறோம். ஏற்கனவே பூத் கமிட்டி இல்லை, நாங்கள் புதுசாக உருவாக்கணும்னு நாங்கள் எப்பவுமே சொல்லலை. எங்களுடைய கட்டமைப்பை நாங்கள் வந்து பலப்படுத்தி அது ஒரு மாநாடாக நாங்கள் வந்து புது முயற்சியாக நாங்கள் கொண்டு வர்றோம். அது வந்து நெல்லையில் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருக்குது. ஏற்கனவே பதினேழாம் தேதி நடக்கவிருந்த மாநாடு வந்து மதிப்புக்குரிய திரு இலகணேசன் அவருடைய மறைவு இருந்தனால ஐந்து நாள் துக்கம் அனுசரிச்சிருந்தோம். அதனால் இருபத்தி ரெண்டாம் தேதி மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி நாலு மணிக்கெல்லாம் திருநெல்வேலியில் தச்சநல்லூரில் நடைபெற அந்த இடத்துல வந்து எல்லா அந்த ஐந்து பாராளுமன்றம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, நாகர்கோவில், விருதுநகர் இந்த ஐந்து பாராளுமன்றத்திற்கான பூத் கமிட்டியினுடைய பொறுப்பாளர்களை நாங்கள் கட்டமைப்பு மேம்படுத்தி அதை மாநாடாக நடத்தணும். அதனால் வந்து ஏற்கனவே இருந்ததை நாங்கள் கட்டமை பலப்படுத்தி ஒரு பெரிய அளவில் நாங்கள் கொண்டு வரோம். ஏற்கனவே ரெண்டாவது இடத்துல வந்த நிறைய இடங்களை இப்போ முதல் இடத்துக்கு கொண்டு வருவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியோட எங்களுக்கு கூட்டணியோடு சேர்ந்து திரு இபிஎஸ் அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் வந்து அதை தேர்தலை சந்திக்க இருக்கிறோம்.
உங்கள் கூட்டணியை சேர்ந்த இபிஎஸ் ஏற்கனவே பிரச்சாரம் தொடங்கிட்டார். இப்போ பிஜேபி சார்பில் எப்போ சார் தொடங்க போகிறோம்?
அவங்க பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய மாநாடு ஒரு ஏழு மண்டலமாக பிரித்து நடத்த போகிறோம். இதெல்லாம் முடித்த பிறகு அடுத்தால எங்களுடைய பயணத்தை ஆரம்பிச்சிடுவோம்.
அந்த மாநாடுகளுக்கு தேசிய தலைவர்கள் யாராவது வராங்களா? பிரதமரோ அல்லது
ஆமாம், ஃபஸ்ட்டில் உள்துறை அமைச்சர் வர்றாங்க. அடுத்த இடத்துக்கு வேறு முக்கியமான ஆட்கள் எல்லாம் யார் அகில இந்திய தலைமையில் கேட்டு யார் யார் வர்றாங்களோ அவங்கள வச்சு நாங்கள் நடத்துவோம்.
குறிப்பாக பிரதமர் இந்த தேர்தலுக்கு முன்னாடி அல்லது அண்மை காலங்கள்ல வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
பிரதமருடைய அவங்களுடைய அலுவல்களை பொறுத்து அவர்கள் அடிக்கடி தமிழகம் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், தமிழர்களை நேசிக்கிறார்கள். அதில் தொடர்ந்து பிரதமர் தமிழகத்திற்கு வந்து கொண்டே இருப்பார்.
நீங்க பிரதமர் எல்லாம் நேசிக்கிறாரு, தமிழகத்தை நேசிக்கிறாரு, திருக்குறளை பேசுறாருன்னு எல்லாம் சொல்றீங்க. ஆனா தமிழ்நாடு அரசு வைக்கிற குற்றச்சாட்டு, தமிழ்நாடு அரசு கேட்கும் நிதியை வந்து கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துட்டு இருக்குது. அது வெளிப்படையாகவே தெரியுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெளிப்படையான
அதாவது தமிழ்நாட்டுக்கு அன்பு செலுத்தும் பிரதமர் நிதியையும் கொடுக்கணும் அப்படின்றது ஏன் வந்து கருத்தில் கொள்ளப்படவில்லை?
நிதியை அவங்க வந்து முறையாக வந்து கேட்டு இப்போ வந்து என்இபி தேசிய கல்விக் கொள்கை இருக்குது, அதனுடைய கல்விக் கொள்கையெல்லாம் என்னங்கிறத பார்த்து, அதாவது எப்பொழுதுமே மாநில அரசு மத்திய அரசோடு ஒரு மோதல் போக்கை கையாண்டுகிட்டே இருந்தாக்கி அந்த தமிழகம் வளர்ச்சி பெறாது. என்றைக்குமே ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் இருந்தால் தான் அந்த நாட்டு மக்களுக்கு நல்லது கிடைக்கும். மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செயல்பட வேணும். அப்படி இல்லைன்னா வளர்ச்சி ரொம்ப இதாகும். இவங்க மோதல் போக்கை கடைப்பிடிக்கிறதுனால மறைமுகமாக தமிழக மக்களுக்கு அது வந்து வீழ்ச்சி ஏற்ப ஏற்படுத்துகிற ஒரு ஆட்சியாக தான் இருக்கும்.
இப்ப சி பி ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஓரளவு அவர் தான் குடியரசு துணைத் தலைவர் அப்படின்றது தெளிவாயிடுச்சு. இந்த இந்த அவர் நிறுத்தப்பட்டிருக்கிறது எதிர்கொள்ள இருக்கின்ற இரு இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற அந்த தேர்தலில் வந்து பாஜக அணிக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்குமா? அவருடைய அந்த சமுதாயம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை கொண்ட ஒரு சமுதாயம். அந்த வாக்குகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்குமா? அவருடைய அந்த இது வந்து பாஜகவிற்கு சாதகமாக இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு.
அதாவது அவருடைய சமுதாயம் பெருங்கொண்ட சமுதாயம் என்பது மாற்று கருத்து இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே சமுதாய நோக்கோடு எதையுமே யோசித்து பார்ப்பதில்லை. பொதுமக்களுடைய நலன் நல்லவர்களுடையது, நல்லவர் என்கின்ற முறையில் அவர்களை தேர்வு செய்திருக்கிறார்கள். போதும் நினைக்கிறேன்.
இந்தியா கூட்டணி தமிழரே ஒரு ஒருவரை வந்து வேட்பாளராக நிறுத்தும் பட்சத்துல வந்து உங்களுடைய கருத்து என்ன?
மிக ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எல்லாரும் வரவேற்கிறோம். அதுக்கு தான் உடனடியாக எல்லாரும் புறப்பட்டு வந்து ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி வாழ்த்து சொல்கிறோம். மற்றவங்க எல்லாருக்கும் புறப்பட்டு வர முடியாது. நீங்கள் எல்லாரும் இங்கே டெல்லியிலே இருக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு ஈஸி. எங்களுக்கு மூவாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வர வேண்டியிருக்கனால இன்னும் பெரிய அளவில் வந்து வாழ்த்து சொல்வது தயாராக இருக்கிறாங்க.
இந்தியா கூட்டணியை கேட்டேன். இந்தியா கூட்டணியில ஒரு தமிழரை வேட்பாளராக
ஓ சரி சரி சரி. இருந்தாலும் எங்கள் நாங்கள் தானே முதல்ல தமிழ் தமிழர் அறிவிச்சிருக்கிறோம். அப்போது இன்னொரு தமிழர் அறிவிக்கும் போது அது தேவையில்லாத போட்டியை உருவாக்குறதுக்கு தமிழருக்கு தமிழரை எதிர்க்கு எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் அதனுடைய கருத்து. போதும், ரைட்.
Thank you.
ரொம்ப
Sir, last but least, one question. Sir,
கேளுங்க சார்.
சொல்லுங்க.
தமிழாய்ந்த தமிழரான சிபிஆர் அவர்கள் துணை ஜனாதிபதியாக ஆக்கப்படுவதற்காக தமிழ்நாடு பிஜேபியில் இருக்க தமிழர்களாகிய எல்லா ஐ மீன் தமிழ்நாடு பிஜேபியோட ஹெவி வெயிட்ஸ் எல்லாரும் கிட்டத்தட்ட அசம்பிள் ஆயிருக்கீங்க, எக்ஸப்ட் ஒன் ஹெவி வெயிட். அவர் கால் பண்ணப்பட்டாரா, அழைக்கப்பட்டாரா, இல்லை அழைக்கப்படலையா, இல்லை அவர் தனியா வந்து ஆதரவு வாழ்த்துக்கெல்லாம் தெரிவிப்பார்?
ஓ ஐயா, நீங்க யாரை கேட்குறீங்க? பேரை சொல்லி கேளுங்க. இல்லை, அதான் என்னன்னா
தமிழ்நாடு பிஜேபியில் இருக்க ஹெவி வெயிட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட assemble.
அதாவது
But he is only the missed person. Is there any reason behind it?
இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் நல்ல கேள்வி தான் இது. இல்லை, நாங்கள் எல்லாருமே சென்னையில் இருந்தோம். எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி புறப்பட்டு வந்தோம்னு நினச்சோம். நாங்கள் ம் இல்லை இல்லை ஹெச் ராஜா அண்ணாச்சி வந்து அவர் அப்போ தான் போய் இறங்குனார். ஊரில் காரைக்குடியில் போய் இறங்கி இறங்கியிருக்கும்போது நான் ஃபோன் பண்ணேன், இப்போ தான் இறங்கியிருக்கேன்னாரு. அவர் கொஞ்சம் உடனே நான் வர வர முடியாத சூழ்நிலை, வேறு ஒன்றும் கிடையாது.
I am asking about Annamalai.
Annamalai துபாயில் இருக்கார்.
ഇവിടെ ഇല്ല, അവരിവിടെ
துபாயில் இருக்காரு. இன்னைக்கு தான் சென்னைக்கு வர்றாரு.
அவர் எப்பவுமே தனியா தான் வருவார்.
இல்லை, அது இல்லை, அப்படியே ஒன்றும் சொல்ல முடியாது. இல்லை இல்லை, அது இல்லை இல்லை, நாங்கெல்லாம் சேர்ந்து தான் வருவோம். அவர் துபாயில தான் இன்னைக்கு தான்
துபாயில இருந்தா எல்லாரும் சேர்ந்து வந்துருக்கோம். எல்லாரும் சென்னையில
இல்லை
தனியா தானே வருவாங்க.
இல்லை, அவங்க அவங்க ஃபேமிலியோட இருக்க வரலாம்ல.
பாஜக ஃபேமிலியோட வர
சரி சரி, சரியான கேள்விகள்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த காஃபி சாப்பிடலாம்.
சரி,
thank you.
ரொம்ப சந்தோஷம். ஆமாம்,
நல்ல சந்தோஷம்.
நீங்க ரெண்டு ரெண்டு பேரும் கவர்னர் ஆக்க ஆக்குவீங்க எதிர்பார்ப்பீங்கன்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
இல்ல.
சொல்லவே இல்லையா?
அவர் ரொம்ப எதிர்பார்க்கிறாரு.
இல்ல இல்ல, அதாவது ரெண்டு பேரும்
மேடம் இருக்கிறாங்க, ஐயா இருக்காரு, ஹெச் ராஜா இருக்காரு.
இல்ல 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 இல்ல, ரெண்டு பேர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, நாலு பேர் ஆகணும் சந்தோஷம்.
பட் வேக்கன்ட் ரெண்டு இருக்குல்ல?
அட்வான்ஸ் வாழ்த்தலாம்.
இல்ல இல்ல, அதாவது இல்ல, ரெண்டு பேர் இல்ல, நாலு பேர் ஆக்குனாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
வேக்கன்ட் ரெண்டு இருக்குல்ல? அதை நீங்க சொல்லி இருக்கணுமே.
இல்ல, எல்லாமே ஆகி
இவங்க எல்லாத்தையுமே கவர்னராக அனுப்பணும்னு நினைக்கிறேன்.
ஃபீல்டுல ஆளே இல்லாம
சரி.
எல்லாரும் காஃபிக்கு வேண்டி.
ஆ வாங்க உட்காருங்க.
ஆ?
அதோட பெரிய ஹால்ல.
அடி உதவலும் இந்த இனிமே இந்த கேள்வி கேட் ஏய் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஆஃப் பண்ணிங்க, ஆஃப் பண்ணிங்க.
இல்லை அது வேற பிறகு நான்
ஆமா ஆமா, கையை காமிச்சு
தனியா தனியா வச்சுக்கலாங்க.
இரட்டைக்கால் மாநில தலைவர். ஆமா,
கேள்வி கேட்டவர்கள்.
எனக்கு
அவரு ஏதோ ஒண்ணு கேட்கணும்னு கேட்கிறாரு.
யாரு? இப்ப நீங்க எல்லாம் கேட்க கூடாதுன்னு கேக்குறீங்களா?
இல்லை அது இல்லை அது
எதிர்கட்சினா
அதாவது
கொஞ்சம் அது கொஞ்சம் முரண்பாடாக இருந்துச்சு.
எதிர்கட்சி நான் கேட்ட அர்த்தம் வந்துட்டு மத்தவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க கூடாதான் சொல்ல
எல்லாருக்கும்
அதுக்காக
கேட்டாங்க இல்லையா?
அவர் சரியா சொன்னார்.
அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க.
எல்லாருக்கும் கட்சி கொடுத்துட்டு இருக்கு, எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கு.
அதுக்காக அதுக்காக ஒரு ஆள் தானே கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
பத்து பேர் அனௌன்ஸ் பண்ணுங்க.
அவங்களோட கூட்டம் நடந்துட்டு இருக்கா?
இன்னைக்கு அனௌன்ஸ் பண்றாங்க.
ஈவினிங்கா?
இல்லை அவங்க.